அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி பெண்களுக்கு பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விக்கு ஆன்சரை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் தொடர்ந்து வரக்கூடிய நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தொழுவலாமா அப்படின்ற ஒரு கேள்விக்கான பதில் தான். சில பெண்களுக்கு வந்து தொடர்ச்சியாக உதிரப்போக்கு ஏற்படும். குறைந்தபட்சம் வந்து 3 நாட்கள் இல்லைனா அதிகபட்சம் 7 நாட்கள் வரைக்கும் உதிரப்போக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் தாண்டி மீண்டும் அதிக நாட்கள் வந்து ஏற்படக்கூடிய பெண்களுக்கு வந்து இஸ்லாம் கூறும் தீர்வு என்ன அப்படின்றது தான் இந்த ஹதீஸின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாத்திமா பின் அபு ஹுபைஷ் என்ற பெண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் அதிகமாக இரத்தப்போக்கு ஏற்படும் ஒரு பெண், நான் சுத்தமாவதில்லை, எனவே நான் தொழுகையை விட்டுவிடலாமா என்று கேட்டார். அதற்கு இல்லை, அது ஒரு வித நோயால் ஏற்படுவதாகும், அது மாதவிடாய் இரத்தம் அன்று. உனக்கு மாதவிடாய் வரும்போது தொழுகையை விட்டுவிடு, அது நின்றுவிட்டால் இரத்தம் பட்ட இடத்தை கழுவிவிட்டு தொழுகையை நிறைவேற்று, பின்னர் அடுத்த மாதவிடாய் வரும் வரை ஒவ்வொரு தொழுகைக்கும் நீ ஒழு செய்து கொள் என்று கூறினார்கள். இதனுடைய அடுத்த பார்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.